ஹாய் மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 26வது நோன்பு, சக்ஸஸ்ஃபுல்லாக 26வது நோன்பு. இன்றைக்கி ஈவினிங் பார்த்தீங்கன்னா 27வது நோம்போட ஸ்பெஷல் ஆரம்பிக்கும். 27வது நோன்பு ஸ்பெஷலு. எல்லாருமே திராவியாக கிளம்ப போவாங்க. மற்ற திராவியை மிஸ் பண்ணாலும் இந்த திராவியை எல்லோரும் போவாங்க, நம்மளும் போவோம். நிறைய பேர் புது ட்ரெஸ்ஸே போடுவாங்க இந்த திராவி அன்னைக்கு. நம்மளும் புது ட்ரெஸ் பழசு இருக்குது, பழசுன்னா இப்போ எடுக்கலை, ஆல்ரெடி ஒரு புது ட்ரெஸ் எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டாலும் போடுவேன். கபீஸ் பை இன்னும் வரலையா? இது பூட்டி தான் இருக்குது, இன்னும் வரல. மணி வந்து கரெக்டாக 4:15 ஆயிட்டு. சாப்பாடு சோறு சூடாக இருக்குது. இது நெய்த்தண்ணி, இது வந்து தக்காளி குழம்பு, அப்புறம் இது வந்து வறுவல் இருக்குது. அது போக இங்கே சால மீன் ஃப்ரை, அப்புறம் டீ அடுப்பில் கிடக்குது. இப்போ தான் பால் கிடக்கு.
தூங்கிட்டேன் நானு. மாமா தான் ஃபோன் அடிச்சாங்க.
இன்றைக்கி நல்ல தூக்கமாக. நான் வந்து 2 மணிக்கு மேலே தான் தூங்கினேன் இன்னைக்கு. நல்ல தூக்கம். அதான் கரெக்டாக 3:55 அலாரத்துக்கு தான் முழிப்பு தட்டு, அலாரட்டிக்கு முழிப்பு தட்டு. வடக்கெல்லாம் முரட்டு தூக்கம். நைட்டு நான் லைவ் முடிக்கிறதுக்கு முன்னாடியே தூங்கிட்டேன். அசந்து தூங்குறான் தூங்குறான், அடிச்சு தூங்குறான். இப்பவும் உட்காந்து எழுப்பியிருக்கு. கபிஸ் எழுப்பியாச்சா?
ஆமா, இன்ஸ்டா எழுப்பி விட்டேன். இன்ஸ்டாலாம் தெரில ஃபோன்
சரி ரைட், நான் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன். மக்களே, ஃப்ரெஷ் ஆகியாச்சு. நான் உங்களுக்கு வந்து இப்போ வந்து ஒரு கொஸ்டின் கேட்க போகிறேன். அதாவது என்னென்னா, உங்களுக்கு ஒரு பொருள் தேவைப்படுது, சரியா? அந்த பொருளை வந்து உங்களுக்கு நான் ஒரு 2 ஆப்ஷன் கொடுக்க போகிறேன். டெய்லி தேவைப்படுது அந்த பொருள். ஒரு 2 மணி நேரம் உங்கள் கையில் அந்த நான் பொருளை கொடுப்பேன். இல்லையா அந்த பொருளை நீங்கள் வந்து போட்டு நல்லா வச்சு உங்கள் இஷ்டத்துக்கு இது பண்ணிக்கலாம். ஆனால் எப்போனாலும் நான் பிடுங்கிடுவேன். டெய்லி 2 மணி நேரம் மட்டும் நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிங்கன்னா டெய்லி 2 மணி நேரம் உங்களுக்கு கிடைக்கும். இல்லை அதை பேச்சை கேட்காம நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு யூஸ் பண்ணிங்கன்னா எப்போனாலும் அது பறி போயிடும். அப்படிங்கிற ஒரு 2 சுச்சுவேஷன். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? எந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணுவீங்க? ஆனால் இதுக்குள்ள பதில் நம்ம யார்கிட்ட தெரியுமா கேட்கணும்? இருங்க வரேன். நீ எதை சூஸ் பண்ண கபிசு? கபிசு hello.
Option C, none of the above.
அண்ணா. அதாவது ஃப்ரீ ஃபயர் விளாட்றதுக்கு மொபைலு வந்து டெய்லி 2 மணி நேரம் கேம் விளாண்டுக்கலாம், இவங்களுக்கு பெர்மிஷன் உண்டு. அப்படி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கு. ஆனால் இவங்க அதை விட்டுட்டு போட்டு அடித்து யூஸ் பண்ணு பண்ணு பண்ணுன்ட்டு ஒரு நாளைக்கு நான் உட்காந்து திட்டு வாங்கி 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 சம்பவம் ஆகி மொத்தமாக அவ அம்மா கறி ஃபோனை பிடிங்கிட்டு போயிடுவான். அப்புறம் நான் லைவ் போகிறதுக்கு எனக்கு தேவைப்படும். அந்த டைமில் அந்த மொபைலை வாங்குவேன் திருப்பி. சரி பயல்களுக்கு மறுபடியும் ஏதோ ஹெல்ப் பண்ணும்னா சொல்லி கொடுப்பேன். இதுவங்களுக்கு கொடுத்து திட்டு வாங்கியிருப்பேன். நீ நான் தான் கெடுக்கிறேன், நான் தான் கெடுக்கிறேன்ட்டு. சரி பயல்களை கேமில் ஆடட்டுமே, கொஞ்சம் நேரம் ஒரு மைண்ட் ஃப்ரீ ஆகும் பார்த்தா போட்டு வச்சு சம்பவம் பண்ணுறது. இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நேற்று போனை பிடிங்கிட்டு போயிட்டான். இப்போ ஃபோன் இல்லாமல் இருக்காங்க. இங்கே டெய்லி ஒரு 2 மணி நேரம் மட்டும் யூஸ் பண்ணிட்டு போயிருந்துருக்கலாம்ல. என்ன கபீஸு, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை கபீஸு. எத்தனை டைம் சொன்னாலும் திருந்த மாட்டேறப்போ. சரி வாங்க சாப்பிடுவோம். மக்களே, தக்காளி குழம்பு நைட்டு சாப்பிட முடியல. நைட்டு நான் ஒரு ஈவெண்ட் போயிட்டேன். அங்கே புரோட்டாவும் ஃப்ரைட் ரைஸும் சாப்பிட்டாச்சு. அது 12th பசங்களோட ஃபேர்வெல். இது அது வீடியோ, ஷார்ட் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், தனியாக வரும். தக்காளி குழம்பு ஊற்றி நைட்டு வந்து அம்மா கேட்டாங்க தோசை தின்றுவீங்களான்னு. இந்த தக்காளி குழம்புக்கு சோறே நல்லாயிருக்கும், காலையில் சோறே வைக்க சொல்லிட்டேன். அப்புறம் முட்டை இருக்குது, அருமை, நல்லா இறங்கும் சோறு. கடை கடண்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஒரு 2-3 ரவுண்டு சாப்பிட்டோம்னு வைங்களேன், பெர்ஃபெக்டாக இருக்கும். அப்புறம் போய் போண்டா வாங்கி சாப்பிட்டு ஏற்ற வச்சிடலாம். உங்களுக்கு தக்காளி குழம்பு பிடிக்குமான்னு கமெண்டில் சொல்லுங்கள். வேறு செய்முறை வேணும்னா சொல்லுங்கள், இது தனியாக செஞ்சு போடுறேன். எனக்கு பிடிக்கும், சூப்பராக இருக்கும். நம்ம குறை சொல்லாத அண்ணன் ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து கஞ்சி தான் குடிப்பாப்புல. உங்களோட குறை சொல்லாத அண்ணன் தான். மக்களே மக்களே, மீனை இப்போ தான் வச்சுட்டு ஒரு ஆள் ஓடுது. அதுவும் நல்ல விவரமா மீனை அவங்க மச்சானுக்கு மட்டும் பொரிச்சு வச்சிருக்காங்க. யாரும் திங்க மாட்டா. ஏன் இப்படி இருக்கீங்க?
அவங்க தான் திம்பாங்க.
அது எப்படி நீங்களா முடிவு பண்ணி கேட்டா மீன் பொரிச்சு வேணுமான்னு கேட்டாங்களா உன்ட்ட?
இல்லை.
உன்ட்ட மீன் பொரிச்சிருக்க வேணுமான்னு கேட்டாங்களா மச்சி? இல்லை இல்லை, இப்போ நான் சொன்ன உடனே அப்படியே நைஸாக கொண்டு வந்து வச்சுட்டு ஓடுறாங்களே, ஏன் இப்படி இருக்கீங்க? சி எம்மா, நான் மீன் பெருசாக திங்க மாட்டேன். நீ திம்பியா சால மீன் ஃப்ரை? சால மீன் ஃப்ரை திங்க மாட்டியா? நீ திம்பியா சால மீன்?
அவ்வளோ.
திம்பானா? இந்த மண்டையாட்டிட்டே சாப்பிட்றான். எடுத்துன்னு மீன் நல்லா இருக்கா? அந்த பாரு, மீன் திங்கிற பயலுக்கு மீன் கொடுக்காம இருந்திருக்கீங்களே,
வாயை திறந்து கேட்டிருக்க வேண்டியதானே அப்போ.
நீங்களே கேட்கணும்.
நான் எப்பவுமே அவங்களுக்கு தானே வைப்பேன்.
ஒத்து
அந்த ஒரு நினப்புல நான் வந்து வச்சுட்டு அது பாட்டில் இருந்துட்டேன்.
எப்போ அவ்வளோதான் நான் பார்த்தீங்களா?
ஏய், எப்பவுமே அவங்க தானே திம்பாங்க பொரிச்சி.
ஏ ஏன் மச்சி இப்படி இருக்கீங்க? ஐயே சே, சே சே, இப்படி பண்ணலாமா?
சால மீன் யாரும் திங்க மாட்டா.
தப்பு தானே. சரி மக்களே,
எங்க போய் கேட்டு வருவோன்னு
வீட்டுக்கு போய் கேட்டு வருவேன்.
ஏ அப்பந்தான் போண்டல் அப்பம்.
ஃபோன் பண்ண சொன்னா ஃபோன் எடுத்துட்டு வரல.
அப்போ
நான் இந்த பீல குறை சொல்லலை, கடையை சொல்கிறேன். ஏன்னா இந்த வழக்கமாக வாங்குற கடையில் போண்டா இல்லையா, அப்பம் கிடையாது, போண்டா தான். ஆனால் போண்டா தான் அப்பம் மாதிரி இருக்கு. ஆனால் இது போண்டா, புரியுதுல? பெர்ஃபெக்டாக இருக்கும். போண்டால எங்கேயா ஓட்ட ஓட்ட போண்டா
ஓட்ட போண்டா.
ஓட்டை உளுந்த வடை மாதிரி.
இதுலையும் இருக்கு ஓட்டை தெரியுதா? போட்டு இப்படி ஊற்றி போட்டுருவாங்களோ. கடை பேரை நான் மென்ஷன் பண்ணலை. ஆனால் போண்டா வந்து கொஞ்சம் நல்லா போடலாம் நம்ம.
போண்டாவா போண்டாவா போடுங்க, அப்பத்தை அப்போவா போடுங்க.
ஆனால் இந்த கடையில் மற்ற எல்லாமே நல்லாயிருக்கும். போண்டா மட்டும் போட தெரியாது இந்த கடையில், வேற ஒன்றும் இல்லை.
அது ஏன்னு தெரியல.
ஆனால் நம்ம சூசைய கடையில் வந்து போண்டா நல்லாயிருக்கும்.
டீ எடுத்து விடுங்க.
நல்லா இருக்குமா?
ஆமாம்,
சூசைய டீ கடையில் தான் போண்டா நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும்.
திரேஸ்புரத்துலேயே சூசை கடையில் தான் போண்டாவே நல்லாயிருக்கும்.
ரொம்ப மோசம் இல்லை, ஓகே
நானே சுடுது.
பரவாயில்ல. ஆனால் அந்த போண்டாவோட அந்த ஃபீல் வரல.
நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
உனக்கு ஏற்ற மாதிரியே இருக்கும்.
ம்.
வெறும் அந்த இது மாதிரி தான் வச்சுருப்பாங்க, உள்ள மாவே இருக்காது. எடு எடு சாப்பிடு.
புளிக்கல.
ஆனால் தண்ணியை கொஞ்சம் கம்மியாகவே குடிக்கணும். தண்ணி அதிகமாக குடித்தோன்னா காலையில் தூக்கம் வர மாட்டேங்குது. எந்திரிச்சு எந்திரிச்சு பாத்ரூம் தான் போகிறதுக்கு கரெக்டாக இருக்குது. கரெக்டாக இப்போ பள்ளிவாசல் போயிட்டு வந்துட்டு சரி ஃப்ரெஷ் ஆகிட்டு படுத்தோன்னு வைங்களேன், ஒரு அரை மணி நேரம் தான், மறுபடி கதவை தட்டிடும், மறுபடியும் பாத்ரூம் போயிட்டு திருப்பி திருப்பி வர்றதாக தான் இருக்குது. இந்த தண்ணி அதிகமாக குடித்தாலும் இந்த பிரச்சனை இருக்குது. அதனாலேயே இன்றைக்கி மெதுவாக கம்மியாக குடிச்சிருக்கேன். நவைத்து சௌமகதீன்
நவைத்து சமஹதீன்
சௌமகதீன் அன்னதாயி
அன்னதாயி பர்லி ரமலான
அன்னதாயின்
பள்ளி ரமலான ஆதி
ஆதி ஹிசனத்தி
ஆதிசனதி
சன்னதி லில்லாஹி
லில்லாயி தாலா.
இல்லாஹி தஆலா.
தஆலா.
இந்த வருடத்தின்
இந்த வருடத்தின்
இந்த ரமலான்
ரமலான் மாதத்தின்
ரமலான் மாதத்தின்
மாதத்தின்
பர்லான நோன்பை
பரலான நோன்பை
பரலான நோன்பை
அல்லாவுக்காக நோற்க
அல்லாஹ்வுக்காக நோற்க
அல்லாஹ்வுக்காக நோற்க நியத்து
நியத்து செய்கிறேன்.
நியத்து செய்கிறேன்.
செய்கிறேன்.
அல்லாவுக்காக. என்ன ஒரு டைமிங்கில் கரெக்டாக ஓடுது, கேட்குதா?
எனக்கும் அதை கட் பண்ணுங்க மாமா.
சார் மக்களே, டைம் ஆகிட்டு இப்போ தொழுகை அப்படி கொஞ்சம் சொன்ன மாதிரி சீக்கிரமாக வச்சுக்கிட்டே போகிறாங்க, இம்ப்ரூவ் பண்ணிட்டே போகிறாங்க. முன்னாடி 5:36க்கு இருந்துச்சு, 5:30 ஆயிடுச்சு, 5:25, இப்போ 5:25 to 5:20 அந்த கேப்லேயே வச்சிட்றாங்க. அதனால் டக்குன்னு நாங்கள் பள்ளிவாசல் போயிட்டு வரோண்ணே. மக்களே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி 27வது திராவி அன்றைக்கி நைட்டு அதுக்கு கொடுக்குறதுக்கு லட்டு வாங்கலாமான்னு பார்த்தோம். லட்டு இருக்குது, ஆனால் நம்மளால் டேஸ்ட் பார்க்க முடியாது. அம்மாட்ட கொடுத்து டேஸ்ட் பார்க்க சொல்லுவோம். நல்லா இருந்துச்சுன்னா சாம்பிள் வாங்கிட்டு வந்துருக்கு, நல்லா இருந்துச்சுன்னா ஆர்டர் கொடுக்கலாம். டேஸ்ட் பார்த்துட்டு சொல்லுங்கள். இருமிட்டு அலையிற ஜூஸு குடி, ஜூஸை கொடுங்க நல்லா.
குடிச்சிட்டானே.
இவங்க கெடுக்கிறதே இவங்க தான். இப்போ இருமலில் இருக்கேன், ஜூஸை வாங்கி கொடுத்துட்ருக்க. அப்புறம் ஐயோ இருமலான்னு கூட இருக்கிற எல்லாத்துக்கும் பரப்பி விட வேற வைக்கிறது.
சாச்சா மூஞ்சில இருந்து இசானே.
என்ன நல்லா இருக்குதா? இவனும் கொஞ்சம் கொடுங்க, நல்லா இருக்கான்னு.
இந்தாப்பா பாப்பா கூப்பிடுவாங்க.
இது சூடாக போட்டு தருவாங்க.
இன்னும் வரல வரல பழசு.
அங்கே இருக்கான்.
இது வேற கூட தான் தருவாங்க. இது பழசு.
ஆமாம், சூடாக போட்டு தருவாங்க.
ஆ போட்டு தருவாங்க. நல்லா இருக்கும்.
ம், நல்லா தானே இருக்குது.
ம் கொஞ்சம் சாப்பிடுவோம். ம்
ஓகே தான். இது வந்து சாஃப்டாக தானே இருக்குது, காஞ்சி போய் இல்லைல்ல.
ம் இல்லை, ஆனால் இது கொஞ்சம் இதாக இருக்குது. இது தர்றது நல்லா இருக்கும்.
இது ஓகே.
ஆ நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
சூடாக போட்டாங்கன்னா நல்லா தான் இருக்கும்.
ஆ நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். இதோட நல்லா இருக்கும்.
சரி மக்களே, சூடாக போட்டு சாயங்காலம் ஒரு 8 மணிக்கு, எத்தனை 8 மணிக்கு கேட்டிருக்கேன்.
வாங்கிக்கோ. முன்னக்கிட்டே கேட்டுருக்கு, 7 மணிக்கெல்லாம் கேட்டுருக்கு.
8 மணிக்கு கேட்டிருக்கேன், பார்த்துக்கலாம். 10 மணி போல் கொடுக்குற மாதிரி தானே இருக்கும். இது பண்ணிட்டு வாங்கிட்டு போய் வச்சு கொடுத்துப்போம்.
கொடுக்கூடாதோ? சரி.
போகும்போதே கொடுத்தா இருக்குது.
ஏமா கொஞ்சம் இந்தா.
சரி மக்களே, வேறு நாளைக்கு நாளைக்கு ஏதாவது வாங்கி கொடுக்க ட்ரை பண்ணுவோம். நோம்பு திறக்கிறப்ப ஏதாவது கொடுக்க பார்ப்போம்.
இந்த லட்டை திண்டு பாரு, ஃபுல்லாக.
இது லட்டை தின்ட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் மக்களே. பாப்பா இப்போ லட்டை டேஸ்ட் பார்த்து சொல்ல போகிறாங்க. இது கிடையாது, புதுசாக போட்டு தருவாங்க. ஆனால் அந்த கடையில் உள்ள லட்டு இது.
ஃபுல்லா எது தந்துதே.
லட்டு மாதிரி தானே, பூந்தி தானே.
ஆமாம், ஆனால் இது கொஞ்சம் காடாக இருக்குது. அவன் இப்போ செஞ்சால் புதுசாக செஞ்சால் நல்லாயிருக்கும்.
புதுசாக இருக்கும்ல இது. இப்போ ஒரு
ம்,
அவன் வச்சுருந்தா இருக்கான்.
நாள் 2 நாள் முன்னே உள்ளது இப்போ செஞ்சால் பரவாயில்ல.
முன்னாடி உள்ளது இப்போ செஞ்சால் புதுசாக செஞ்சு தருவாங்க.
எவ்வளோ கிலோ?
ஆ, 10 ரூபா ஒன்று.
10 ரூபாயா? அது வாயில் போடுங்க, அழுத்தையும் போட்டு சாப்பிடுங்க. இன்னும் பிச்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு தான் உங்களுக்கு தான் பிடிச்சது தானே.
சுகரு சுகரு வச்சுட்டு திங்கிற.
சுகரை பற்றிலாம் வாப்பாட பேசாத.
ஆ,
வாப்பாவுக்கு விருப்பம் 1/4 கிலோ அல்வா கொடு,
என்ன இங்கேயே ஆர்டர் கொடுத்துருமா?
ஒன்று கொடுத்துடணும்.
தொழுகு முடியும் போது தான் கொடுக்கணுமாம்மா?
ஆ
12 மணி ஆகும்ல.
அப்போ தான் கொடுக்கணுமாம்மா?
ஆமாம், நீங்கள் அதானே சொன்னேன், வெளியே வருவாங்கல்ல. நான் அதான் சொன்னேன், வெளியே வரும்போது அங்கிட்டு ஆண்கள் அதுக்கு இல்லை கேப்பு கொஞ்ச நேரம் தான் விழும் கேப்பு.
ம், அங்கே தொழுகை நடக்கும்போது பாதியில் கொஞ்சம் ஒரு கேப் விழும்ல, அதுகெல்லாம்
ஒரு லைட்டாக விழும், அதுக்கப்புறம் மறுபடியும்
அது கொடுக்க முடியாது.
இல்லை வெளியே வச்சு வந்து வாங்குறவங்க வாங்கிக்கலாம்.
தொழுக ஆரம்பிக்கும்.
அதில் முடியாது,
அது
அதெல்லாம் சொல்ல முடியாது.
வாங்க முடியாது.
இப்போ உட்காந்துருக்கோம்.
நீங்கள் தொழுகும்போது கூடால போகக்கூடாது.
ம், அப்போ இல்லை, உட்காரும்போது கொடுக்குறதுக்கு இல்லை, வெளியே வச்சு கொடுக்கும்போது வந்து வாங்கிட்டு போவாங்கள்ல.
இப்போ வெளியே வச்சுலாம் அவங்க அந்த லட்டுக்காண்டி வெளியே வர முடியாது.
அப்படி வர மாட்டாங்க, வர மாட்டாங்க,
மேடை இருந்து
வர மாட்டாங்க.
வர மாட்டாங்க.
வெளியே வர முடியாது.
ம், போகிற ஆள் கையில் தான் கொடுத்து விடணுமோ?
சவுண்ட் கொஞ்சம் கம்மி பண்ணு.
வெளியே வருவாங்களே.
அப்போ இல்லைன்னா தொழுகிறதுக்கு போகும்போது கொடுத்து விடலாமா?
ஆ
ஆ போகும்போது கொடுக்கலாம் ஒன்று, இல்லைன்னா ஒன்று வரும்போது கொடுக்கலாம்.
ஆ, தொழுக போகிறப்பவே கொடுத்து விட்டாலும் எங்கே வைப்பாங்க?
ரெண்டில் ஒன்று. ம் கொடு. அது கையில் வச்சுக்கிடுவாங்க, கீழே வச்சுக்கிடுவாங்க.
வரும்போது தான் கொடுக்கணும்.
ஆ
இல்லை வரும்போது தான்
கடைசியில் தான்
அதான் வரும்போது தான் கொடுங்கன்னு அதான் நான் சொல்கிறேன்.
கொடுக்கணும்.
நீங்கள் தான் மாற்றி மாற்றி பேசுறீங்க.
தண்ணி சமயம் ஒரு கிளாஸ் தண்ணி.
நான் சொன்னது கரெக்டு. ஆமாம்,
அப்போ தொழுதுட்டு ரிட்டன் வந்து போகிறப்போ தான்.
கொடுக்கணும்.
சரி ரைட்டு மக்களே, தொழுது முடிச்சுட்டு போகும்போது தான் கொடுக்க
என்ன சொன்னீங்க?
யார்கிட்ட போனேன், யார்கிட்ட போனீங்க?
முடியுமா? அப்படியே கொடுப்போம். அது ஃப்ரெஷ்ஷாக போட்டு என்ன தருவீங்க? 200.
நியாயமாக போடுவாங்க.
ஆ,
200 லிட்டர் செஞ்சு வச்சுருப்பாங்க. என்ன பாய் கேட்குறேன்?
ஃப்ரெஷ்ஷாகவே போட்டுருங்க. 200 லட்டு போட்டுருங்க. எவ்வளோ வரும்? அது கொஞ்சம் பெரிய சைஸாகவே போட்டுக்கோங்க. 200 லட்டு போட்டுருங்க.
தனித்தனி கவரில் போட்டு கவரு கொடுத்துட்டியா?
தனி கவரில் போட்டு கொடுத்தா இல்லை.
கவர் நீங்களே போட்டு கொடுத்துருங்களா?
என்னைக்கே அவர்
போட்டு கொடு.
ஆ வரும், அவங்க போட்டு தந்துடுறேன்றேன்.
சரி போட்டு கொடுத்துருங்க. அது உங்கள் ஸ்பான்சரில் அல்லாவுக்கு போகுது.
சரி ரைட்டு, அமௌண்ட்டு கொடுத்துருமா. எனக்கு ஒரு
7 மணிக்கு சொல்லியிருக்கேன்.
8 மணி இல்லை, இப்போ டைம் ஆனாலும் பரவாயில்ல.
இல்லை 7 மணிக்கு நீங்கள் கொடுத்துருங்க. ஃபோன் நம்பர் தந்துருங்க. நான் 7 மணிக்கு தான் கடை அடைச்சிடுவேன்.
கடை அடைச்சிருவீங்களா? சரி ரைட்டு, அப்போ அதுக்குள்ளே ரெடி பண்ணிடுங்க.
எந்த கடைக்கு போயிருக்காங்க அங்கே தான். நாங்கள் வந்து வாங்கிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படியா?
ஆமாம், அங்கே வந்து வாங்கிக்கிறேன்.
போட்டு கொண்டு போயிடுவாங்க நம்ம போயிடுவா. சரி சரி.
நீ என்ன ஃபோன் அடி, எத்தனை மணிக்கு ஃபோன் அடி வரும்போது வாங்கிட்டு வந்துடுறேன்.
இந்தாங்க 1000 ரூபா இருக்குது.
ஆ சரி.
ஆமாம் சரிண்ணே, வரேன்.
ஆ சரி.
ம், நல்லா பண்ணி கொடுத்தேன். அப்போ இது போக மக்களே வேறு ஏதாவது ஒன்று பண்ணணும். ஆனால் என்ன பண்ணுன்னு தெரியல. நோன்பு திறக்கிறப்போ ஏதாவது கொடுக்குறதுக்கு என்ன கொடுக்கலாம்? ஏதாவது ஐடியா கொடுங்க.
ஏதோ நான் நோம்பு வச்சதும் இல்லை, திறந்ததும் இல்லை.
ஸோ அதனால எனக்கு ஒன்றும் தெரியலண்ணே.
எனக்கு திங்கதான் தெரியும். என்ன
இல்லை பெருமா கோடி கீடு விழுந்துச்சுன்னா சம்பவம் ஆயிரும். அதனால சேஃப்டிக்கு எடுத்துக்கணும். இருக்கா ஏதாவது விழுந்துச்சுன்னா பில் இது பண்ணி
ஜூஸ் போட்டு கொடுப்பாங்கல்ல,
ஜூஸு போட்டு கொடுப்பாங்க. அது ஜூஸு வாங்கி கூட கொடுத்துக்கலாம். இல்லை ஏதாவது கட்லெட்டு, சம்சா, கறி சம்சா அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வாங்கி கொடுக்கணும்.
கறி சம்சாவா?
ம், ஆனால் இது ஹலால், ஹலால் உள்ள கடை எதுவும் நல்ல கடையாக இருக்கா?
அப்போ நான் சொல்கிறேன், காலையில் எந்திரிச்சிரு, காலையில் எந்திப்பில்லை, எந்திரிச்சு கறியெல்லாம் வாங்கி நீனு செஞ்சிரு, சம்சா பண்ணி வீடு.
ஆ, வீட்லேயே வச்சு சம்சா பண்ணிடலான்றியா? நீ வந்து பண்ணி தெரியாம சம்சா?
ஆ ஏன் சம்சா பண்ண தெரியாத?
நீ வந்து பண்ணி தெரியா?
சாப்பிட தான் தெரியும், திங்க தான் தெரியும்.
திங்க மட்டும் தெரியுண்ணே நல்லா. சரி ரைட்டு மக்களே, வேறு ஏதாவது ஒரு நல்ல கடையாக ஹலால் கடையாக பார்த்து வாங்கி கொடுத்துருவோம். கறி ஐட்டங்கள்லாம் வாங்கும்போது ஹலாலாக வாங்கிடணும். இதெல்லாம் இருக்குல்ல, எதுவும் வேண்டாம்ல? சரி ரைட்டு, சரி ரைட்டு. ஆ வாங்க வாங்க. மக்களே, இன்றைக்கி வீட்டில் பால் கொழுக்கட்டை வைக்க போகிறாங்க. அதனால் கொழுக்கட்டைக்கு அரிசி மாவு வாங்கிட்டு போகிறோம். அதான் வேறு எது வேணுமான்னு கேட்டுகிட்டு இருந்தேன், டிஸ்கஸ் போயிட்டு இருந்துச்சு. இதில் அரிசி மாவு பச்சரிசி மாவுன்னு ஒரு குழப்பம் வந்து போச்சு. இது பச்சரிசி மாவு தான், கொழுக்கட்டை சிம்பிள் போட்டிருக்கு. அதனால் பார்த்து அதையே வாங்கியாச்சு. வாங்க போகலாம். கிச்சாவும் பால் கொழுக்கட்டை அது செய்கிற முறை என்னென்னு போட்டாங்கன்னா போடுறேன், வீடியோ எடுக்கிறேனே செய்முறை. வாங்க பார்க்கலாம்.
மக்களே, இஃப்தாருக்கு வந்து இன்றைக்கி வந்து பால் கொழுக்கட்டை. இது அரிசி மாவில் வந்து அந்த கொழுக்கட்டை சின்ன சின்னதாக உருண்டை போட்டிருக்காங்க. இங்கே பால் காஞ்சிட்ருக்கு. இது வந்து சூடானோடனே உள்ளே தூக்கி போட்டுருவாங்க. வேறு சீனி எதுவும் கலக்க போறீங்களா?
ஆமாம், சீனி கலக்கணும், கொதிக்கட்டும்.
சீனி கொதிச்சோடனே கலக்குவாங்க. சரி ரைட்டு. இது இன்றைக்கி இஃப்தார் ஸ்பெஷல் வந்து இன்றைக்கி இதுதான். வேறு அதான் பால் கொழுக்கட்டை.
பால் கொழுக்கட்டை, பால் கொழுக்கட்டை.
வேறு என்ன பண்ணியிருக்கீங்க இன்றைக்கி? அவ்வளோதானா?
வேற ஒன்றும் இல்லை, சிக்கன் சீஸ் பால்.
ம், சிக்கன் சீஸ் பாலா? என்ன ஒரே இதாக இருக்குது.
ம் ம்.
மக்களே, பால் நல்லா சூடாகிட்டு இங்கே வந்து அரிசி மாவு உருண்டை அதை எடுத்து அப்படியே பாலுக்குள்ளே சூடான பாலுக்குள்ளே அப்படியே போட வேண்டியதுதான்.
இது என்னது?
கறி.
கறி சிக்கனா?
ஆஃப் பண்ணி போட்டுரு.
இல்லை இல்லை, இருக்கட்டும் இருக்கட்டும்.
அவ்வளோதான்.
ஆ, இன்னும் கொதிக்கணுமா?
அம்மா அது வேகணும் உருண்டை.
இது உருண்டை வேகிறக்காண்டி இப்போ போட்டியேண்ணா?
ம்.
தேங்காய் பால் ஊற்றணும்.
தேங்காய் பால் ஊற்றணுமா?
அம்மா அது கடைசியில் ஊற்றணும், இப்போ இல்லை, கடைசியில் ஊற்றணும்.
ம். அதாவது நார்மல் பாக்கெட் பால், பசும்பால், அப்புறம் வந்து தேங்காய் பால் ரெண்டுமே ஊற்றணும்.
ஆமாம். தேங்காய் பால் முதல் முதல்ல மாவை போட்டு கொஞ்சம் காண நெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் சீனி போட்டு வறுக்கணும்.
ம். வறுக்கணுமா?
அது வறுத்த மாவு தான்.
அது தான் லைட்டாக கிண்டு.
அதனால் ஆமாம், பிணையும் போது வெந்நீர் நல்லா கொதிக்க வச்சு கொஞ்சம் காண ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி விரவணும்.
ஆ. ம் ம். வேறவே இந்த மாதிரி உருண்டை போட்டுக்கிறேன்.
உருண்டை போட்டு வச்சுருக்கேன்.
சூடாக தான் இருக்குது.
அதெல்லாம் கிடையாது. அந்த சூடு வேறு, இப்போ இருக்கிற சூடு வேறு. எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் சொல்லணும். ஒரு இது வாங்கிட்டு இது பண்ணு வாங்க.
பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு மக்களே. ஏ கமான் கமான். என்ன பஞ்சாயத்து?
ஏப்பா ஒன்றும் இல்லைப்பா, ஒரு வடை பஞ்சாயத்து.
வடை பஞ்சாயத்தா?
பாப்பா வந்து வடை வாங்கிட்டு வந்தேன்னா அம்மா சாப்பிட மாட்டேங்கான்.
ஒரே ஒரு வடை எடுத்துருவேன்.
ஆ, இங்கே வாங்கிட்டு வந்தால் மட்டும் சாப்பிட்றாங்களே, அதானே?
நான் வாங்கிட்டு வந்தா சாப்பிட்றான். அதான் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அதே மாவு தானே அப்படின்ட்டு.
ஆ
என்ன டிஃப்ரென்ஸ்னா அது வந்து போட்டு வீட்டிலேருந்து கொண்டு வருவாங்க, சரியா?
ஆ, சுட சுட திம்பேன்.
இது வந்து சட்டியிலேருந்து இப்படி போட்டு அப்படியே பேப்பரில் எடுத்து போட்டு இப்படி வந்து சூடா.
அப்படியே
அந்த வடை தான் எனக்கு பிடிக்கும்.
இருந்தாலும் வாப்பா வாங்கிட்டு வர்றது திங்காம இருக்கிறது தப்பு தானே. வாங்கி கொடுக்காதீங்க முட்டை. நீ
நான் வாங்கி கேட்கலையே.
வாங்கிட்டே வரலையே, வாங்கியே கேட்கலையே.
வாங்கியே கேட்கல பார்த்தீங்களா? நல்லது பண்ணா இதான் நல்லது காலம் இல்லை.
இப்ப உண்மையிலே வாங்கி கேட்கலப்பா. அதை தான் நாங்கள் வாங்கிட்டு வந்தா சாப்பிடலையா?
வாங்கி கேட்காமையே இந்த இந்த பையன் தான் வாங்கி கேட்காமையே வாங்கிட்டு வர்றது தான் ஒரு நல்ல குணம்.
அந்த மாதிரி சொல்றாப்புல. கணவருக்கு உண்டான ஒரு குணமா
ஆமாம், கணவன் ஒரு அம்மாவுக்கு வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்களா அப்பா பாசம்.
அந்த பாசம் அம்மா வேண்டாங்குது, அதை நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லுது.
வேண்டானாலும் கொடுக்கறது தான் பசங்க.
ஆமாம்.
The boys the man.
இல்லை, நான் ஏதோ.
இன்னைக்கு என்ன செய்கிறாங்க என்று பார்ப்போம். டைம் ஆயிட்டு குளிச்சு கிளம்பியாச்சு. தள்ளி போல
நோ நோ
தள்ளு எழு தள்ளு நோங்கிறான் பாருங்க.
நோ நோ.
அம்மா போன் அக்கா போன் அடிச்சு.
அதான் உனக்கு ஆர்மி வர மாட்டேங்க.
ஆ கட் ஆயிடு.
இன்னைக்கு வந்து சீஸ் பால் பண்ணிட்டு இருக்காங்க நிசா. அவன் என்ன பண்ணிருக்கான்?
எப்பா ஜூஸ் பிடிக்குது.
ஏ என்ன பண்ணிருக்க நீ? இவன் ஏதோ பண்ணிட்டு இருக்கான் பின்னாடி இருந்து. அப்பப்ப கிளம்பிடுரு.
வந்தால் வந்துட்டீங்க, எடுத்துட்டு போங்க.
வந்தது வந்துட்டு எடுத்து எல்லாத்தையும் எடுத்து வைக்கிற வேலையை கொடுத்துட்டாங்க தெரியுதா?
அதான் நான் கேட்கிறேன்.
அந்த பையன் வந்த உடனே போ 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 போ, வேலையை பாரு வேலையை பாரு வேலையை பாரு.
கொண்டா யாரு கொண்டா.
ஆ போ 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 போ, இப்படியே தான் வர வேண்டியதா இருக்கு. ஆ அடுத்து அடுத்து அடுத்து. ம் வா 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 வா, போ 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 போ, சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். ஆ வை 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 வை. ஆ வா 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 வா, போ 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 போ, ஓடு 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 ஓடு.
இன்னும் முடியல.
Hello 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 hello.
இந்தாங்க.
இந்த பீஸு இப்படிலாம் மறைக்க வேண்டியதாக இருக்குது. கை வச்சு மறைச்சி வச்சுருக்கேன். எப்படி இதுதான் லேட்டஸ்ட் இது.
வா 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 வா.
அது என்னது பிளர் பண்ணுறது.
அப்படி திரும்பி
சுடுது, கம்முனு போங்க.
போ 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 போ, காலு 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 காலு, போ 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 போ, போட்டும் போட்டு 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 போட்டு, சீக்கிரம் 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 சீக்கிரம், ரெடி ரெடி, வை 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 வை. ஆ, இந்த பையன் தான் கமெண்ட்ல எழுதி சொல்கிறேன், இந்த பையில சொல்லிக்கலாம்.
அது தொடுங்க.
ஆ ஆ, நானும் வேலை பார்த்தான்னு காட்டுறதுக்கு வந்திருக்காப்புல நம்ம தோழர் இவர் தான். ஹலோ தோழர், சட்டு புட்டுன்னு அவ்வளோ ஸ்பீடாலாம் போகக்கூடாது.
புஷ்.
புதுசா? சரி ரைட்டு, நோம்புக்கு டைம் ஆயிட்டு. டைம் ஆயிட்டாப்பா?
ஆமா டைம் ஆயிட்டு.
ஏ டைம் ஆயிட்டு, இன்னொரு 5 நிமிஷம் தான். சரி ரைட்டு வாங்க.
இறக்கி வா வா.
அல்லாஹும்ம லகசும்து வபிகா ஆமன்து வாலைக தவக்கல்து வாலா ரிஸ்கிக அப்தர்த்து பதகப்பல் மின்னி.
அல்லாஹும்ம லகசும்தே வபிக ஆமன்தே வாலக தவக்கல்தே வாலா ரிசிக அப்தர்த்தே பதகப்பல் மின்னி.
யா அல்லாஹ், நான் உனக்காகவே நோன்பு நோற்றேன்.
யா அல்லாஹ், நான் உனக்காகவே நோன்பு நோற்றேன்.
உன்னையே ஈமான் கொண்டேன்.
உன்னையே ஈமான் கொண்டேன்.
உன் மீதே நம்பிக்கை வைத்துள்ளேன்.
உன் மீதே நம்பிக்கை வைத்துள்ளேன்.
உன் உணவை கொண்டே நோன்பு திறக்கிறேன்.
உன் உணவை கொண்டே நோன்பு தருகிறேன்.
என்னுடைய நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக.
என்னுடைய நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக. சரி மக்கள், நோன்பு திறந்தாச்சு.
சுற்றாம
முதல் நிலை வண்டியை எடுத்துருங்க. லெமன் ஜூஸ் இருக்குது, தண்ணி குடிச்சாச்சு. அடுத்து ஒரு ரெஃப்ரெஷிங்க்கு லெமன் ஜூஸ் அடிப்போம். லெமன் ஜூஸ் நல்லா இருக்கு. அடுத்து இன்னைக்கு வெயிட்டிங்கில் இருக்கிற எதுக்கு இருக்குன்னா, அடடடடடடடடா, கொலக்கட்டை, பால் கொலக்கட்டை. கரண்டி இல்லைம்மா, கரண்டி எடுத்துட்டு வாங்கிட்டு போ.
அப்போதானே நீ வேணாம் விடுறீங்கப்பா.
இன்னைக்கு தான் முத நேரம்.
எப்பா இவனை ஒரு வேலை ஒரு சொல்லியிருக்காப்பா, எப்போ பார்த்தாலும் என்னையே வேலை வாங்குறீங்கன்ட்டு சொல்லிட்டு போகிறான். இவன் வயசுல இவங்களே இவ்வளோ சலிச்சுக்கிறாங்க, என்னத்த சொல்ல.
இல்ல டெய்லி அனுப்புறான்னு சரிங்களாமே, முத நாள் இன்னைக்கு தான் போவே செஞ்சிருக்கான்.
இந்த பையல எங்கே வேலை வாங்கி பார்த்துருக்கீங்க? ஒரு கரண்டி வாங்கிட்டு வர சொன்னதுக்கு இவ்வளோ பச்சு பேசுகிறாங்க.
பேசுகிறாங்கன்ட்டு எதுக்கு என்னையும் இழுக்கிறீங்க?
நீ தான் முக்கியமான ஆளு, மோசமான ஆளுலையும் முக்கியமான ஆளுன்னா அது நீ தான்.
ரொம்ப கொண்டு கிண்டாத, உடஞ்சிரும். ம்
ஸ்ட்ராங்காக இருக்கு.
என்ன சிமெண்டா போட்டு ஒட்டி வச்சிருக்க போறாங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு.
அண்ணன் காமெடி பண்ணிட்டாரு சரிங்களே. சுட்டுட்டு பால் கொழுக்கட்டை உடல இல்லை.
பொக்குது பொக்குது.
பொக்குதா?
போட்டிருந்தேன் செதறி இருக்கும் வாய். Pink colour. Enjoy. Pink colour தான் கபீஸ்க்கு பிடிச்ச கலரு. தொடைங் தொடைங்.
டொய்யு டொய்யு டொய்.
மக்களே, பால் கொழுக்கட்டை சுடுமோன்னு பயமாக இருக்குது. இப்போ தான் சூடாக போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க.
ஆமா.
சூடு இல்லை, சாப்பிடலாம். உள்ளே தான் சூடு பொறுத்துருக்குமோ பார்த்தா இல்லை. அருமை. அந்த பால் அப்படியே அந்த கட்டியாக இருக்கா, அதோட சாப்பிட்றதுக்கு வந்து சூப்பராக இருக்குது. நைஸ். நல்லா அப்படியே ஒரு ரெண்டாக உடச்சி விட்டுட்டு நல்லா ஊற வச்சு அடிச்சு விடுங்க. நல்லா இருக்கா? பால் கொழுக்கட்டை ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள். நல்லா தெளிவாக ஒரு வீடியோ வந்து நம்ம நோம்பெல்லாம் முடியட்டும். முடிஞ்சதுக்கப்புறமா பால் கொழுக்கட்டை ரெசிபி போடும். வைக்க முடியல, அப்படியே எடுத்து சாப்பிடும். இல்லை அவளுக்கு வச்சு கொடுக்க வேண்டியது இல்லை,
இப்படிதான் ஒத்தையில விழுந்து தின்னுட்டு
ஒத்தையில திங்கிய.
நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
அதுக்கு கிண்ணம் எல்லாம் எடுத்து கொடுத்தேன்.
இன்னும் தரலையே, ரெண்டு தானே எடுத்து கொடுத்தீங்க.
சரி, இன்னொரு கிண்ணம் கேளுங்க.
இருந்தாலும் தரல. சரி விடுங்க.
ஏன் இப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும்? நான் திங்கிற கண்ணு வச்சுட்டு இருக்கேன். வயிற்றால போயிட்டுனா என்னங்க போதுமா?
பாசமா பண்ணலன்னு கொடுங்க, டேஸ்ட் பாருங்க.
டேஸ்ட்லாம் நல்லா தான் இருக்கும்.
பால் ஊத்துங்க கூட கொஞ்சம்.
அப்புறம் வந்து சீஸ் பால் இந்தா, இந்த பையலுக்காக தான் நீ சீஸ் பால் பண்ணியிருக்கு. நீ சாப்பிட்டு சொல்லு.
Chicken cheese ball.
சிக்கனா? வாய் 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 கட்டு வாய் கட்டு வாய் கட்டு.
நீங்கள் உருளைக்கிழங்கே போடலை,
லேட் ரியாக்ஷனாக இருக்கு.
சுடுதா?
நோ சுடுதா?
ஃபுல்லாக கறி தான்.
ஃபுல்லாக கறி தானே. எப்போ கொதிக்கி இது ஃபுல்லாக வாய்களை போட்டுட்டு இருக்க செத்த பையில.
ஆமா, வாய்க்குள்ள போட்டு அப்படியே இருக்காம இப்பதான் எடுத்து ஆ,
வெளியே ரியாக்ஷன் கட்டாமல் இருக்கேன், அது கொதிக்கி கடந்து
இப்போதான் இருக்கேன்.
லேட் ரியாக்ஷன்.
இப்போதான் எடுத்து இருக்கு. அம்மா நல்லா சுடுது.
அது சீஸ் வேற.
ம் ம் நல்லா இருக்கு. நல்லா அந்த கறியோட ஃப்ளேவரோட சீஸு இந்த அளவுக்குலாம் சுடல.
ம்.
வெங்காயத்தோட ஃப்ளேவரு தாரேன், நிறைய இருக்கு. கொண்டா. ஏன் வலிச்சு நக்கிட்டு இருக்க?
வளைச்சு குடிக்கா.
விடு, நிறைய இருக்கு. இது தொடல.
இதை டேஸ்ட் பாருங்க. நல்லா இருக்கா?
போதும் போதும்.
பால் பால் நிறைய ஊத்துறேன். 3 தான் போட்டிருக்கேன், போதுமா?
போதும் போதும்.
ஏதோ ஒன்று சாப்பிடு, வளரும் பிள்ளை, சாப்பிட்டு வளரு.
இல்லை இல்லை, போதும், கம்மியாக தான் இருக்கான் உள்ளக்க.
இருக்கு இருக்கு கிடக்கு. இந்த அடியில் ஃபுல்லாக மேலே வரைக்கும் கிடக்கு.
அம்மா தான் சொல்லுது கொஞ்சம் போல இருக்கு, கொஞ்சம் போல இருக்கு, இன்னும் கொலக்கடை செஞ்சு போடணுமா போடாம கேட்டுட்டு இருந்தாங்க.
இதை உடச்சி ஜூஸ் குடிங்க, சாப்பிடுங்க.
உடச்சி குடிங்க, ஜூஸு போடுங்க, சாப்பிடுங்க. உடச்சி குடிக்கவா, ஜூஸு போடவா, சாப்பிடவா?
சாப்பிடவா?
உடச்சி எனக்கு தாங்க.
ஞாபகம் இருக்கா?
இந்தா அந்த அளவுக்கு கொட்டலை, உன் அளவுக்கு கொட்டலை.
என்ன சொன்னீங்களா?
அப்போவும் உன்னோட ரொம்ப பாதிக்கு பாதி தான் இருக்குது. நான் ரொம்ப லைட்டாக எடுக்க பார்த்தேன்.
எப்பண்டா ரிவெஞ்ச் எடுக்கலாம்னு உட்காந்துருக்கான்.
ஆ சரி மக்களே, அவ்வளோதான். டாடா பாய். இன்னும் என்ன சாப்பாடு இன்னைக்கு? எதுவும் சாப்பாடு இப்போதைக்கு வைக்கலை, இனி தான் முடிவு பண்ணுவோம்.
இனிதான்.
சரி ஓகே மக்களே, டாடா பாய். இன்றைக்கி வந்து திராவியா தொழுகைக்கு போகணும். அடுத்து வந்து 27 இந்த இதை முடிச்சுட்டு அடுத்து ஒரு வீடியோ இப்போ கொஞ்ச நேரத்தில் ஸ்டார்ட் பண்ணுவோம். அது அடுத்த நாளைக்குள்ளே 27வது திராவியாக்கு போய் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். சரியா? தொழுகை போயிட்டு வருவோம். ஓகே பாய், பீஸ் அவுட். மறக்காமல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay bye.